வணக்கம். Jothida Ula YouTube channel அன்பு உள்ளங்களுக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு ஆங்கில புத்தாண்டு ராசி பலனை இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். சிம்ம ராசி அன்பர்கள் மகம் பூரம் உத்திரம் 3 நட்சத்திரத்திற்குடையவர்கள். அதிபதி சூரிய பகவான் வருட பிறப்பன்று சூரிய பகவான் ராசிக்கு 5ஆம் இடமான அதாவது தனுசில் அமர்ந்து குருவால் பார்க்கப்படுவது அருமையான ஒரு 14/1/2026 செவ்வாய் 6ஆம் இடத்திலும் 3/3/2026 சுக்கிரன் 8ஆம் இடத்திலும் சென்று உச்சம் பெறுவது ஒரு சாதாரணமான நிலைதான் உங்களுக்கு. 6/3/2026 சனிக்கிழமை, இது சனி பெயர்ச்சி. அந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு இதுவரை 2.5 ஆண்டு கண்டக சனியில் இருந்தீர்கள். ஆனால் இப்பொழுது அஷ்டமத்து சனியில் ஆட்படுகிறீர்கள் என்றுதான் அர்த்தம். இந்த அஷ்டமத்து சனி 2.5 ஆண்டுகள் நமக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். கண்டக சனி தன்னுடைய குடும்பத்தை பிரச்சனை கொடுக்கும், உறவுகளை பிரச்சனை. கண்டக சனி உறவு பிரச்சனை என்று சொன்னால் அஷ்டமத்து சனி வருவது உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு பிரச்சனை. இந்த நேரத்தில் அலுவலகத்தில் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். உங்களுடைய சக ஊழியர்களிடம் இருந்து சில பிரச்சனைகள், அதில் தலையிடக்கூடாது. யார் சண்டை போட்டுக்கிட்டாலும் அந்த சண்டை போட்டுக்கிறதுல போய் நம்ம சமாதானப்படுத்தலாமான்னு நினைக்கக்கூடாது. ஒருவருக்கு பாதகம் ஒருவருக்கு சாதகமாக அமையும். பஞ்சாயத்து பண்ணக்கூடாது. யாரிடமும் கடன் வாங்கக்கூடாது. யாருக்கும் ஜாமீன் போட்டு கையெழுத்து போடக்கூடாது. இந்த 2.5 ஆண்டுகள் அஷ்டமத்து சனியிலே நீங்கள் கண்டிப்பாக இதை செய்யக்கூடாது. ஏன் சனி என்று சொன்னால் சனி யோகாதிபதி இல்லை, அவயோகாதிபதி சனி பகவான். ஒரு சிக்கல் அவை மாட்டோம். இப்படிப்பட்ட ஒரு செயல்லாம் இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். 1/6/2026 குரு பகவான் 12ஆம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். அது விரயஸ்தானத்தில் போய் உச்சம் பெறுவதும். ஆனாலும் ஒரு நன்மை என்னன்னா 4ஆம் இடம் 6ஆம் இடம் 8ஆம் இடத்தை பார்க்கிறார். சுகஸ்தானத்தை கெடுக்காது. 6ஆம் இடம் கடன் வாங்குவதை கொஞ்சம் தடுக்கும், கொடுக்கலாம். 8ஆம் இடம் நமக்கு அசிங்கத்தை பிரச்சனையில கொடுக்கக்கூடியது. அஷ்டமத்து சனியில் இருக்கார், அவரை பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஓர் ஆண்டு பரவாயில்லை என்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். உங்களை எல்லாம் சில தடுத்து தடுத்து விட்டுடும். அங்கே போவாதீங்கன்னு யாராவது ஒருத்தவங்க தடுக்க விடுவார். ஆகையினால் இந்த தருணத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு நல்லதும் தீயதும் கொஞ்சம் மாறி மாறி வரும். காலையில் சூரிய பகவானை நீங்கள் ஓம் சூரிய நாராயணா என்று 9 முறை சொல்லுங்கள், நல்லதே நடக்கும். விநாயகர் கோவிலுக்கு செல்லுங்கள் தினமும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள், குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். உங்கள் நல்லதே நடக்கும். வணக்கம்.